வணக்க நண்பர்களே.
வணக்கம் நண்பர்களே.
ஆமாம், இன்னைக்கு என்ன சாப்பாடு போகிறோம்னா ஐயாவுக்கு வந்து மட்டன் பிரியாணி, சுக்கா, வேற என்ன பெப்பர் சிக்கனு, மீன் பொரியல் எல்லாமே இன்னைக்கு ஐயாவுக்கு வந்திருக்கு. வெள்ளிக்கிழமை பொழுதுமா பட்டையை போட்டு ஏன் அப்படி சாப்பிட்டா என்ன நல்லா இருக்கேங்க?
சாப்பிட்டுட்டு தாயா குளிச்சுப்புட்டு தாயா சாப்பிடணும்.
இல்லை, வெள்ளிக்கிழமை சாப்பிடலாமாம்மா இன்னைக்கு புரட்டாசியில்?
ஆ.
என்னங்க
ஆமாம், மட்டன்லாம் தான் போட்டுக்கிட்டு இருக்கா கொட்டையை.
என்னன்னு பாருங்க பாருங்க. இந்த பாருங்க நம்மளே இந்த சட்னி வந்து அந்த சிக்கனை வந்து தொட்டு சாப்பிட்றதுக்காக சட்னி வச்சுருக்காங்க.
சாம்பார்.
என்ன ரசமாக இருக்குது சாம்பார்?
சாம்பார் அதான் அதான்.
என்ன பொங்கல்?
ஆமாய்யா, அப்புறம் பொங்கல் தான் பிரியாணி.
என்ன இப்போ மட்டன் கட்டன் இல்லையா ஐயாவுக்கு?
நீ வையப்பா வையப்பா.
நம்மளே இன்னைக்கு ஐயாவுக்கு வந்து வெண் பொங்கல் ஒரு உருண்டை போதுங்களா?
ஐயா.
என்ன ஓகேவா?
வையா, நீ சாப்பிட்றியா பூரா?
3 இட்லி. என்ன இன்னும் ஒரு இட்லி வைக்கிறேன்.
அவ்வளோதான் அவ்வளோதான். இன்னும் ஒன்று வை, கொஞ்சமாக வையா, சின்னமாக வையா.
ஏ
போதும்.
இப்படி தின்னா அப்புறம் தூக்கம் வராதா?
ஆமாம், அது தூக்கம் வராது. அவ எனக்கு பூரா கொடுத்ததெல்லாம் திங்கிறதுக்கு.
இதாங்க
இன்னும் வை.
போதுமா?
ம், போதியா?
இன்னும் கொஞ்சம் சார் உங்களுக்கு சட்னி வேணுமா? ம், வடைக்கு சட்னி தான் இருக்கு சார். ஐயா உளுந்த வடை நிறைய வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
ம்,
வளைச்சி நீ வாட்டு கூட்டு. இந்தா 2 வடை வேணுமா?
வடை.
இதே வடை கொடுக்கூடாதுன்னு கமாண்டில் நீ வைக்கிறாங்க ரசிகர்லாம்.
ம், வடை கொடுக்கக்கூடாதுன்னா வடையை நீ வாங்கிட்டு வர இல்லை.
வடையை காசு கொடுத்துட்றாரு, நீ தானே?
ஆமாம், சாம்பாரை ஊற்று.
நீங்கள் ஒன்று தான் செய்ய முடியும். என்ன தண்ணி எப்படிங்க வந்து? இது வந்து ராஜஸ்தான் சட்னி வேணுமா?
அது வேணாம் எனக்கு.
இல்லை சாம்பார் ரசமாக இருக்குங்க.
அதான் விட்டு ரத்தம் போட்டு விட்டு போய் விட்டு விட்டு விட்டு.
இல்லை சொன்னே தெரியும். போதுமா? நான் போட்டு கூடாதே.
ம், நீ சாப்பிடு. சாம்பார் ஒழுங்கா வச்சுருப்பா இன்னைக்கு. அதான் நல்லா இருக்கு.
என்ன ஒன்று சாப்பிடுங்க, எசமான இடம் இல்லைங்க, எசமான இடம் இல்லை.
யாருக்கு வடையை கொடுங்கயா, நீ ஒரு பக்கத்தில்.
ஏய் வாடி சார், இதில் போட்டு வடைய சார் வடையை போட்டு சாம்பார் வச்சுருவா சார். ஏ சாம்பார் ஊற்றுவா சட்னி?
வையா, என்ன வடை ரோடு ரோட வைய
ஆ 3 வடை வைக்கவா சார்? 2 வடை போதும்.
வையா.
ஏய் வேணாம் வேணாம் வேணாம்.
எனக்கு ஒரு வடை போதும் சாமி.
ஏய் வேணாம், உள்ளே போட்டு இதாக.
என்ன பண்றது வடையை அவருக்கு வையா.
ஏய் உள்ளே போட்டு இது பண்ணிடாத.
ம், போதும்.
ஐயா ஏய்.
இந்த அண்ணனுக்கு. அண்ணா உங்களுக்கு வடை.
அதுக்கு வச்சிருங்க.
சாப்பிடுங்க.
இல்லை,
அடிங்க எல்லாம் ஐயா பான்.
சும்மா ஒன்றும் பண்ணாது, சாப்பிடுங்க.
என்ன போயிட்டு என்ன வடை என்ன பண்ண போகுது? என்ன போய் நல்லா நல்லா என்ன நல்ல பொங்கலாக இருக்குங்கய்யா. ஆ
ம்.
சார், இது அப்படியே நீங்கள் ஊற்றி சாப்பிட்டா சாம்பார் வடை வைக்கலாம் சார். சார் சாம்பார் வடை போடுறீங்களா? சட்னி
அது அப்படியே வைங்க, அவர் தொட்டுக்கும் பாரு.
ஐயா வாழ்க.
வாழ்க வாழ்க.
காலையில் உணவு கொடுத்த ஐயா வெள்ளியடி சிங்கம் பேர் மறந்து வச்சு. அப்போ
வெள்ளியடி சிங்கம்னு சொல்லவே அங்காளுக்கு அவன் மழை என்னடா சிங்கம் அப்படிங்குமே. அவன் அதிகமாக பேசட்டேன் என்னைய.
அதெல்லாம் பேசக்கூடாது ஐயா. பொங்கல் நல்லா கோயில் பிரசாதம் மாதிரி இருக்கு, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு. இன்னைக்கு நல்லா கொண்டாந்துருக்கு. ரத்தம் போட்டு விட்டேன்.
அப்படியா
நீ என்ன வெஞ்சனம் குழம்பு வைக்கிற, நீ உன்னோட சாப்பிட்றதுக்கு அப்படின்னு.
நான் தம்பி
நேற்று போட்டோ எடுத்துட்டியாப்பா? அதெல்லாம் எடுத்துட்டியா போட்டோ? லீவா? நானும் நேற்று லீவு போகிறேன்.
ஏன் சாம்பார்
நான் கோயம்புத்தூர் போயிட்டேன்.
23ஆம் தேதி
அப்படியா?
இது
23 நேத்தானே? 23 எடுத்துட்டியாப்பா?
ஐயா என்ன சொல்ற மக்களுக்கு என்ன சொல்ற சொல்லுங்க.
உட்கார
மக்களுக்கு என்னத்தை சொல்லுது?
உங்க ரசிகர் என்ன ஆச்சு என்ன கேட்குறாங்க.
உனக்கு எடுக்கணுமா?
ரசிகர்களுக்கு பூரா வணக்கம்.
அங்கப்பா சொல்லியா
நான் 23, 25,
ரசிகர்களுக்கு பூரா வணக்கம்.
அன்னைக்கு 23.
24 அனுப்பியிருக்கேன்.
பூரா இங்கே குடிச்சு நாசமாக போகிறாங்க.
24 அனுப்பியிருக்கேன்.
சரி,
பார்த்துட்டியா?
குடியா நேரு நல்லா சொல்லு, அறிவு
சரி, கை
எத்தனை நாள்?
3 நாள் 4 நாள் 22 டு.
சொல்லியா, சொல்லப்படாதா? நல்லா சொல்லியா.
யார் கேட்டா? ஐயாவா?
அப்போ எல்லாத்தையும் குடிக்க சொல்றியா மக்களை?
அம்மாவா கேட்டா? அம்மாவா?
இல்லை இல்லை,
குடும்பம் கெட்டு நாசமாக போயிட்டு இருக்கு.
நீ இப்போ அப்போ எப்படி நான் அனுப்புறது உனக்கு?
நல்லா சொல்லு, குடிக்காங்க நான் சொல்லு.
நீ எடுத்துக்கிறியா? ஃபோட்டோ எடுத்துக்கிறியா?
மக்களே குடிக்காதீர்கள்.
ஏதோ
நேற்று நிறையா குரூப்புப்பா.
மக்களேவா? மக்கள் குடிக்கல.
முடியாத ஆளு தான்
23,
குடிக்கிற ஆளுக குடிக்கக்கூடாது, அவ்வளோதான்.
25 சீட்டு ஓடிப்பா.
நேற்று
இதை எப்படிப்பா?
தம்பி சாப்பிட்டா?
இது நேற்று உள்ளது.
என்ன
பொங்கல் சாப்பிட்டியா?
இது
போட்டாச்சு.
வடை வேணுமா?
24,
இது சாப்பிட்டா
இந்த வரைக்கும் எடுத்துக்கோ.
23, 22 வேணுமா? சரி,
ஐயா அருமையாக இருக்கு பொங்கல்.
சரியாப்பா. சரி, 20 வரையும் நீ என்ட்ரி போட்டுருங்க.
ஐயா ஒரு உருண்டை போடவா? அதில்
இது
23
கொஞ்சோண்டு
இல்லையா உன் பாட்டு
வந்து
சாப்பிடுங்க.
போயா
போடணும். கை சீட்டை வந்து கொண்டு வரணும்.
சரி, கொண்டு போயிட்டு கொண்டு வா. இப்போ வந்து 21 கொண்டு வருவேன், 22, 23, 24, 25, 4 நாள் இருக்குப்பா.
வடை போதும், வடை போதுமையா.
வேணாமையா, உன் பாட்டுக்கு சாப்பிட்டியா?
வந்துடுறேன்ப்பா.
இந்த வருஷம் தீபாவளிக்கு
நீ கொண்டுட்டு வந்து நான் அப்புறம் போட்டோ காமிக்கிறேன்.
என்ன பர்ச்சேஸ் பண்ண போறீங்க? விலைக்கு
அதெல்லாம் எடுக்கலை.
ஏன் இந்த வருஷம் என்னவா?
23 நிறையா இருக்கு.
23ல பட்டு மட்டும் போடாதீங்க.
நீங்கள் வருஷம் வருஷம் எடுத்து கொடுக்குறீங்க. அப்புறம் இந்த வருஷம் எதுவும் சங்கடம் பண்ண மாட்டீங்களா?
வரவு ஏற்றியாச்சு.
நல்லா இருக்கு. பத்து மட்டும்
பட்டு மட்டும் ஏத்தனா ஒரு கடைசியா ஒரு 3 சீட்டு தான். அதனால பட்டு இதை மட்டும்
சாப்பிட முடியாது.
ஃபுல்லாகவே போட்டு
ஏன் சாப்பிட முடியாது?
போட்டு விட்டுருங்க.
அதுவும் இந்த சீட்டே போட்டு விட்றேன். 24 அனுப்பிடுங்க.
நீ 24 அனுப்புங்க வைக்கிறேன்.
நேற்று நான் வரல, தேதிக்கு வரல.
23ல கொஞ்சம் கணக்கு இருக்கு.
வெந்தயம்லாம் கிடக்கு நமக்கு.
23 முடிச்சிருங்க.
வெந்தயம்னா வெந்தயம், மிளகு.
இல்ல.
இன்னைக்கு அடிச்சுட்டு நேற்றுக்குள்ளே தான் அப்புறம் அனுப்பிடுவேன்.
சார் சாப்பிட்டாரா?
எனக்காக காத்துக்கிட்டு வந்துட்டு
சூப்பராக இருக்குங்க. நீங்கள் சட்னிக்கு அந்த வடைக்கு திணைன்னு வச்சுங்க, செம்மையாக இருக்கும். ஒரு எச்சி ஊறும். ஏன் என்னால் சாப்பிட முடியுங்க? கொஞ்சம் லீக்குவா?
அது ஏப்பா அட போயா.
இதை மட்டும் லீக்கு கொஞ்சம் ப்ளீஸ். இந்த ரெண்டு கட்டி மட்டும் எடுக்குங்க. மதியம் என்ன சாப்பிட? பிரியாணி ஆகுமா? ஆ
கொஞ்சம் முந்தான பிரியாணி
ஏது
சார் போய் சாப்பிடுங்க.
ஏதுடா?
முதலாளி வாங்காதுங்க.
எந்த கடை?
இந்த கடையில்
இந்த கடையா? என்ன பிரியாணி?
சொல்லு.
ஆனந்தாவிலையா?
இல்லையா இவன் தான்யா பிரியாணி எவனை அடிக்க முடியாதுயா.
நல்லா இருந்துச்சா? நான் ஒரு நாள் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன் பிரியாணி, அதே எப்படி இருந்துச்சு?
சாம்பார்
இல்லை, நான் ஒரு நாள் பிரியாணி வாங்கி கொடுத்தேன், அதே எப்படி இருந்துச்சு?
ஒரு வாட்டம் வாங்கினா நல்லா இருந்துச்சு, மறுபடியும் வாங்கினது நல்லா இல்லை.
யாரு?
நீ வாங்கிட்டு வந்தால் நல்லா இருந்துச்சு. ஒரு வாட்டம் என்னமோ
விளம்பரத்துக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்தேன்ல.
நல்லா
நான் வாங்கிட்டு மட்டன் பிரியாணி.
நல்லா இருந்துச்சு அது.
அப்படியா? சரி, உன்னைய நிறைய பேர் கேட்டாங்க. அந்த 2 மாதம் வீடியோ நான் ஒன்றும் போடல. நிறையா பேர் கேட்டாங்க.
ஆ.
என்ன சொல்லுங்க. நான் வேலையில் இருந்தேன், அவரும் ஷூட்டிங் போயிட்டாரு, அதனால் வீடியோ போட முடியல நண்பர்களே அப்படின்னு சொல்லுங்கள்.
ம் ம்
எல்லாரும் கேட்குறாங்க, என்னாச்சு என்னாச்சு ஐயா உனக்கு சண்டை கேட்குறாங்க.
ஏ சார்,
உனக்கு என்ன சண்டைன்னு கேட்குறாங்க பூரா.
ஆ
ஆ சொல்லுங்க, அதெல்லாம் சண்டை இல்லை, மீசை பண்ணி நடிக்க போயிட்டாரு, ஓங்கி பேசுங்க.
மீசமணி நடிக்க போயிட்டாரு. ஆமாம், நான் இங்கே கடையில் இருக்கிறேன். வேலை இருந்ததுனால ஒன்றும் அதை போடுறதுக்கு சந்தர்ப்பம் இல்லை.
ஆமாம்,
அதனால் மக்கள்லாம் எதுவும் நினைக்காதீங்க.
இனிமேல் வர்றா.
இனிமேல் கண்டினியூ பண்ணிடுவான், கவலைப்படாதீங்க.
ஓகே மக்களே, மற்றொரு வீடியோ சந்திக்கும் முறை உங்களோட உள்ளது Madurai Meesai Mani.
ம்.
வெடிவெட்டு சிங்கம் யாருமே தான் கேமராமேன் ராமநாதன் சார், நம்ம மணி அண்ணன்.
ஆ.
வணக்கண்டா புள்ள. எல்லாரும் ஹெல்மெட் போட்டு சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம்.
எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்ட சொல்லுங்க.
ஆ.
ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்ட சொல்லுங்க எல்லாத்தையும்.
ஆமாம் ஆமாம், வண்டி ஓட்டுறது ஹெல்மெட் போட்டு ஓட்டணும். இதில் போகிறது பெரிய வேகத்தில் போய்கிட்டு இருக்கேன்.
அங்கே மாதிரி ஹெல்மெட் போட்டு எல்லாம்
பூரா ஆக்சிடெண்ட்டு நெடுக நடக்குது.
அதான் மெதுவாக போய் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்ட சொல்லு.
மெதுவாக போங்க மக்கள். நல்லா ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க சாமி.
ஓகே, பாய் போல.